2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க போகுது. உண்மை, உண்மை, உண்மையை சொல்றேன். நான் உண்மையை சொல்றேன். நான் உண்மையை சொல்றேன். நான் அறிந்த உண்மை. 2026ல எனது அன்பான தம்பி, தம்பின்னு சொல்லலாம்ல, அற்புதமாக அரியசனத்தில் அமர போறீங்க. அது நடக்க போகுது. அதுக்காக இப்பயே அந்த அக்காவுடைய வாழ்த்துக்கள். 2026 தேர்தலில் வருகின்ற 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க போகுது. தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க போகுது. ஜெயிக்கணும், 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 ஜெயிக்கணும். தருணத்திலே தக்க தருணத்திலே உதித்த எங்கள் தலைவர் தமிழ நலம் காப்பதிலே குணநிதி குணநிதி. தருணத்திலே தக்க தருணத்திலே உதித்த எங்கள் தளபதி. ஜெயிக்கணும், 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 ஜெயிக்கணும். தலைவர் ஜெயிக்கணும், தலைவர் விஜய் ஜெயிக்கணும்.
Hello hello. மொத்த இசை கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் நம்முடைய அன்பு பாராட்டு. உண்மையை உரக்கச் சொன்ன கிடாக்குடி மாரியம்மா அவர்களுக்கு அவர் வாயில் சர்க்கரை போட்டு எங்களுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்து வெற்றி தலைவருக்கு, நமது தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி Kidakuzhi Mariyammal குழுவினர் அன்பை பகிர்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நன்றி. அம்மா அவர்களுக்கு திருக்குறள் புத்தகத்தை தலைவர் பரிசாக கொடுத்தார் என்பதையும் கூறிக்கொண்டு ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை அந்த இசைக்குழுவிற்கு நம்ம கொடுத்துடலாம். நன்றிமா, நன்றி, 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 நன்றி. அனைவரும் அமரலாம். ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம்.